அவன் எல்லாம் திரும்பிட்டு
வணக்கம், mookkaiyur meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கடல் மேலே வலை விட்டதுக்கப்புறம் ஒரு முரல் மீனை சமைக்கிற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். முரல் மீனை சமைச்சு நம்ம சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் வலையை இழுத்தோம். அதனால் நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் நேரத்தோடய வலையை விட்டுட்டோம். வலையை விட்டதுக்கப்புறமா ஒரு கலிங்க முரல் மீன் நம்மக்கிட்ட நம்ம வலையில் இன்றைக்கி வந்துருந்துச்சு. அந்த முரல் மீனை இன்றைக்கி சமைக்க போகிறோம். குழம்பு வச்சு நம்ம வந்து ஏற்கனவே லெமன் சோறு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அந்த லெமன் சோறை சாப்பிட போகிறோம். இந்த சமையல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறத பாருங்கள். ரொம்பவே வந்து சூப்பராக சமைச்சு சாப்பிட்டோம். வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
போதுமா போதுமா கயிறு இறக்கணுமா? போதுமா வணக்கம். என்ன
போதும் போதும். எப்படி நீ சாயப்பறலாம் போயிட்டு தான் பாட்டை வாங்குவான்.
ஆமா,
அவன் போயிட்டு இவங்க இவங்களும் இங்கிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ள நம்ம எப்படி ரெண்டு மட்டும் வாங்கிடலாம்ல.
எனக்கென இருப்பது ஒரு உசுறு.
ஆண்டவரே, இதுல எல்லாம் ஊதா கோடு இருக்காது.
ஃபாரின்
வாங்கிக்கிட்டு கொத்த மீன் நையுது, கொத்து விட மாட்டேங்குது.
இதான் ஃபாரின் கத்தி.
ஊதா கோடு மேல இருக்கும்.
அடே ஒரு புளி ஒரு கோப்பையை எடுத்து தண்ணியில கொடுத்து புளியை கூட போடுங்க.
காத்து வரக்கு.
எங்க வீட்டு லைட் இருக்கு, அது இதுல இருக்கு.
ஆ.
அப்புறம் ரைட்டு தான், அதான் தான் வளகால வைப்போம். ரெண்டு லைட்டு அப்படி கடை பக்கத்துல அப்படியே
அதை எடுத்துருவா, அப்படியே பைய எடுத்துருவா பைய.
அதுதான்.
தக்காளி தக்காளி.
ரெண்டு தான்டா. புளி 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 இதுலயே கிடக்கு. அடைக்கு மேல இன்னைக்கு வைக்கிற நீ வேணும் மாப்பிள்ள.
நல்லா அயந்தரி வாணி வாடுறது லேசான வரும்.
என்ன நீ வேணும் மச்சான் ஓடுது?
வாணி வாடுறது லேசான வரும்.
இதை நம்ப முடியாது மச்சான், இதை நம்ப முடியாது. கச்சாணி வாடு ஓடிடணும். கச்சாணி வாடு ஓடாம மேலே கடை போகவே கூடாது மச்சான். இந்த இந்த புளி தூக்கி போடு. மசாலா எவ்வளோ கலந்து கிடக்கு புளி. தக்காளி வெட்டியே
சின்ன கோப்பை
சின்ன கொப்பை கிடக்கு.
ஏய் கயிறு ராக எடுத்து போடு, கயிறு கழுத்துல மாட்டிட்டு.
கழுத்துல சுத்திட்டு
செட்டை ஏன்டா அப்படி போட்டியா? எல்லடா
மச்சான் இருங்க இருங்க, இந்த உள்ளே இறங்கவும் போடும். எதுல கரைச்சி ஊற்ற போகிற ஊற்றுறது? அதெல்லாம் இது தண்ணி நிறையா இருக்கு. சுவின் அதை எடு சுவின்.
திரும்பிட்டா இப்படியே நேரம் வரும்.
ஒரு வெங்காயம் போதுமா ரெண்டா?
கம்மியாக வச்சுக்கிறேன்.
உனக்கு நான் என்ன முடிஞ்ச முடிஞ்சு நான் முடிக்கிறேன்.
ரைட்டு.
வெட்டி தான் இருக்கு அப்படியே கொஞ்சம் ஸ்லைஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருவா. லைட்டாக கலக்கி ஸ்லைஸ் மட்டும் பண்ணி வெங்காயம். வேற வேற மறுபடியும் வேற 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 ஒரு நாலு பச்சை மிளகா போட்டாச்சு. வேற கருவேப்பிலை கருவேப்பிலை தா தாளிக்கையில் போடுங்க.
கருவேப்பிலை
தாளிக்கையில் கருவேப்பிலை உள்ள கொண்டு போய்.
போய் எப்படி எடுத்தாங்க?
ம் உள்ளே இருங்க சுவினு.
அஸ்வினு லைட் எடுத்து அப்படியே எடுத்தாங்க.
உள்ள உள்ள ரெண்டு உள்ள.
இந்தா.
மதுரைட்டு யாராவது இருக்கா? தரேன்.
வெங்காயம் தக்காளிங்கடா இருக்கு, வெங்காயம் தக்காளி.
வெங்காயம் வெட்ட
வெங்காயம் இருக்கும்ல, எங்க இருக்கா கை? இந்த இருக்கு. அப்படியே அந்த உள்ள கத்தி பண்றாங்க.
லைட்டு தான் வேண்டாம், லைட்டை விட்டு அடிக்க.
சரி, வெங்காயத்தை எடுத்து உடச்சி போடுங்க.
இதெல்லாம் யார் முடியாது கண்டுபிடிச்சதே. மாடு அடிக்க எங்க
எடுத்து லைட்டாக உடச்சி போடுங்க.
ஆ
அதை எடுத்து பிச்சு போடுங்க.
இவன் வேறு பயமுறுத்துறாங்க. என்ன என்னது இவன் தான்டா போட்டுக்கிறேன். பயமுறுத்திட்டு இருக்கான். சோனே வர்றான். என்னதான் பண்ணுறான்?
தட்டுங்க.
இந்த தட்டு இந்தா இந்தா மீன்.
வெந்துட்டல மீன்லாம். சரி, அங்கே போய் படுக்கிறோமே.
சுட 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 லெமன் சாப்பாடு. இன்னொரு இன்னொரு கரண்டி இருக்குல்ல எங்க எடு.
காணோம். உட்காந்தோன்னு உள்ள ஓடிடுறேன். என் காலை சேர்த்து போட்டுறாதே.
எப்படி சரியான சரியான ருசியை பாரு.
கலிங்க முரல் குழம்பு. அடடடடா அடடடா, அருமை அருமை அருமை. சூப்பரா இருக்கு.
ஏய் மாப்பிள்ள சாப்பிடடே இருந்துச்சு.
நல்ல ஒரு தரமான அருமையான ஒரு சமையல் சமையலாக இருந்துச்சு இந்த கலிங்க முரல் குழம்பு. லெமன் சோறுக்கும் அந்த கலிங்க முரல் குழம்புக்கும் சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன, நாங்கள் எங்கள் பக்கத்துலேயே வந்து இழுவமடி படகு இழுத்துக்கிட்டு இருந்தனால நாங்கள் வந்து ரொம்ப அதை வந்து ரசனையோடு சாப்பிட முடியல. கொஞ்சம் எல்லாருமே அந்த அந்த சூட்டோடு கொஞ்சம் வேகமாகவே சாப்பிட்டுட்டு வந்து எங்கள் வலையை வந்து மறுபடியுமே வலையை வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இழுவமடி படகு பக்கத்துலேயே இருந்துச்சு. இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
முரல் மீன்.
இந்த போட்டு ரோலில் போனால் இவ்வளவு போகாது.
மறந்துடும்.
அப்படியே அப்படியே.